என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு அநேக காரியங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் முதல் நாற்பத்தி இரண்டாம் வசனம் முடிய. அநேக காரியங்கள். மார்த்தாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். லூக்கா பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். அறிவும் அறிவியலும் வளர்ந்து விட்டன. நம் அலுவல்களும் ஆவல்களும் கூட வளர்ந்து விட்டன. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு என்று பாரதி கால அட்டவணை போட்டு கொடுத்தாலும் சிறுவர் யோகா, கராத்தே, டியூஷன், நடனம், கீபோர்டு என்று அநேகத்திற்கு நேரம் தேட வேண்டியுள்ளது. பெண்களும் கூட இல்ல பராமரிப்புடன் தொழில் செய்ய தொடங்கிவிட்டனர். ஓய்வே இல்லாது போயிற்று. இல்ல தலைவர்களும் பதவி உயர்வுக்கான படிப்பு, நண்பர் வட்டம், பொழுதுபோக்குகள் என்று நேரம் போதாத அளவுக்கு அநேக காரியங்களில் கவனம் செலுத்துகின்றனர். மார்த்தாளும் இப்படித்தான் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாள், கலங்குகிறாள். இயேசு கிறிஸ்து ஒரு சமயம் பெத்தானியா போகிறார். மார்த்தாள் மரியாள் வீட்டில் தங்குகிறார். அவரோ நல்ல போதகர். அவருடைய போதனையை கேட்டு மக்கள் மலையோரத்திற்கும் கடலோரத்திற்கும் ஆயிரக்கணக்கில் திரளாய் வருகின்றனர். கிறிஸ்துவோ நியாயப்பிரமாணத்திற்கும் மேற்பட்ட வாழ்க்கை விதிமுறைகளை விளக்குகிறார். கதை கதையாய் சொல்லி கடவுளுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளும் முறைகளை கூறுகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ அன்பை குறித்து செய்தி கூறுகிறார். இந்த மார்த்தாளும் கூட ஆன்மீக உண்மைகளை அறிந்து வைத்திருந்தாள். இயேசு தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் அவருக்கு தந்தருளுவார். உயிர்த்தெழுதல் கடைசி நாளிலே நடக்கும். அப்போது லாசருவும் உயிர்த்தெழுவான். இந்த இயேசுதான் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்பதெல்லாம் அவளுக்கு தெரிந்திருக்கிறது.
யோவான் பதினொன்று இருபத்தி ஒன்றாம் வசனம் முதல் இருபத்தி ஏழாம் வசனம் முடிய. இருந்தாலும் தங்களுடைய இல்லத்திற்கு வந்து இயேசு ஆன்மீக ஆகாரம் அளிப்பதை புறக்கணித்துவிட்டு பிற பணிகளில் கவனம் செலுத்தி கவலைப்பட்டதும் கலங்கியதும் தான் தவறு. நல்ல பங்கு நம்மை நாடி வந்திருக்கும் போது நாம் மற்ற காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாமா? தேவையானது ஒன்றுதான் என்னும்போது அநேக காரியங்களை இழுத்து போட்டு கொண்டு செய்யலாமா? முக்கியமானது எது, முதன்மையானது எது என்று சிந்திப்போம். தேவையற்றவற்றை தூக்கி சுமந்து கொண்டு முணுமுணுக்காமல் வாழ்க்கையை எளிதாக இனிதாக மாற்ற முயல்வோம். தேவையானதை மட்டும் தெரிந்து கொண்டு செயல்படுவது தேர்ச்சிக்கு அறிகுறி. தேவையானதை மட்டும் தெரிந்து கொண்டு செயல்படுவது தேர்ச்சிக்கு அறிகுறி. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீர்தானையா, என்னை விட்டு எடுபடாத.